வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 22ஆம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 7/12/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று நல்ல நேரம் இன்று காலை 7:45 8:45 வரையும், பிறகு இன்று மாலை 4:45 5:45 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை 10:45 11:45 வரையும், பிறகு இன்று இரவு 9:30 10:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும் ராகு காலம். குளிகை நேரம் இன்று காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று மதியம் 1:30 3 மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:17 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று காலை 9:42 வரை சஷ்டி திதி, அதன் பிறகு சப்தமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை 3:52 வரை அவிட்ட நட்சத்திரம், அதன் பிறகு சதய நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை 9:42 வரை தைத்துல கரணம், அதன் பிறகு இன்று இரவு 8:47 வரை கரசை கரணம், அதன் பிறகு வணிசை கரணம். இன்றைய யோகம் இன்று மாலை 3:50 வரை சித்த யோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று மாலை 3:52 வரை புனர்பூச நட்சத்திரமும், அதன் பிறகு பூச நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதற்கு நீங்கள் என்ன செய்யணும், நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். பெல் பட்டனை அழுத்தி ஒரு முறை அழுத்தி உங்களுடைய கமெண்ட்ஸை அதில் சொல்லணும், சரிங்களா? இந்த சந்திராஷ்டமம் நீங்கள் புதிய முயற்சிகளில் எதுவும் ஈடுபடாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே இந்த சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காது. அதற்காக நீங்கள் மன வருத்தமோ மன உளைச்சலோ பட வேண்டிய அவசியம் இல்லை.
இன்றைய நாளுக்கான ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன்களை இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மன மகிழ்ச்சி கூடக்கூடிய அற்புதமான நாளுங்க. 11ஆம் இடத்திலே லாபஸ்தானத்திலே சந்திர பகவான் வீற்றிருப்பது உங்களுக்கு எப்படி வரும், எங்கிருந்து வரும், எதுவுமே தெரியாது. ஆனால் பணம் வரும், மனசு சந்தோஷமடையும். இன்றைய நாள் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். மனதில் ஒரு வித மகிழ்ச்சி பொங்கும். ஆமாங்க, இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் மேஷராசி அன்பர்களுக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்ற எண்ணத்தின் கீழே அபிஷியல் பார்த்தீங்கன்னாவே மேலே உள்ள அதிகாரிகள் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுப்பாங்க, இன்ப அதிர்ச்சியான செய்திகள் கொடுப்பாங்க. அது மாதிரி குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், ஒருவருக்கொருவர் அதீத அன்பை செலுத்துவாங்க. இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் யாரிடமும் வாதமாக பேசாதீங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சிறு சிறு பிரச்சனையில் தாமதம் ஏற்படுறதுக்கு வழி இருக்குது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பழைய கடன்கள் அடைபடக்கூடிய நல்ல நாளுங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். அப்படி இருந்தும் உங்களுக்கு இன்றைய நாள் சிறு சிறு தடைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், காலையிலேயே விநாயக பகவானை அவர் அருளை வாங்கிட்டு போனீங்கன்னா இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் பிள்ளையார்பட்டி தான் போகணும்னு இல்லை, இல்லை அதுக்காக பெரிய பிள்ளையார் கோயிலுக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் அருகாமையில் உள்ள அரச மரத்தடி பிள்ளையாராக இருந்தாலும் சரி, குளக்கரை பிள்ளையாராக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு பிள்ளையார்கிட்ட ஒரு சல்யூட் பண்ணிவிட்டு, ஐயா என் படியே நான் செய்கிறேன், உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லிவிட்டு நீங்கள் சூடம் கூட வாங்க வேணாங்க, அப்படியே போய் ஒரு சல்யூட் போட்டுட்டு போனீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு தடைகள் எல்லாமே உடைபடக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்கும். மன சந்தோஷமும் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு தேங்கிய வேலைகள் இன்னைக்கு நிறைவு செய்யணும்னா விநாயக பகவானை அருள் வேணுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் குடும்பத்தாரோட நண்பர்களும் சேர்ந்து இன்னைக்கு ஒத்துழைப்பு உங்களுக்கு கொடுப்பாங்க. எல்லாருக்கும் நீங்கள் தான் இன்றைக்கி கேப்டன். ஆமாங்க. அது மாதிரி ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சாதகமான நற்பலன்கள் இன்றைக்கி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எளிதில் மற்றவங்களை நீங்கள் எடை போட்டுருவீங்க. இன்றைய நாள் யார் எப்படி என்பதை துல்லியமாக அக்யூரேட்டாக நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு புரியும் தன்மை ஏற்படுங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு 9ஆம் இடத்திலே உங்களுக்கு இன்னைக்கு சந்திர பகவான் பிரயாணத்தில் இருக்கார். அதன்படி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷம், சுகமளிக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. ஆக அப்பா வேலை முடிஞ்சுது, ஒரு வழியாக இந்த பிரச்சனையிலேருந்து நான் ரிலீவ் ஆகிறேன் ஆன்னு ஒரு மனதுக்குள்ளேயே உங்களுக்கு நீங்களே ஒரு ஆசுவாசப்படுத்தி இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் மேஷராசி அன்பர்களுக்கு மன சந்தோஷம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் ஆகாய நீல நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மதிப்பு அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் சிந்தித்து எதையும் பேசுனீங்கன்னா சிரமங்கள்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வளர்ச்சியை நீங்களே பார்க்கக்கூடிய அற்புதமான நாளுங்க இன்னைக்கு. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பண வரவு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. என்னங்க இது மாதிரி சந்திராஷ்டமம் இருக்கும்போது பண வரவு இல்லை, உங்களுக்கு வருங்க. ஏன்னா இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் 8ஆம் இடத்துல உங்களுக்கு சந்திரன் இருந்தாலும் சில விஷயங்களில் அந்த தடைகளை அவர் ஏற்படுத்த முடியாது. அதன்படி இன்றைய நாள் உங்களுக்கு வரவேண்டிய பணத்தை வருவதற்கு வழி வந்துடுது. ஆனால் அது நீங்கள் எதிர்பார்த்த அமௌண்ட்டாக அது இல்லை, ஆனால் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஆனால் பணம் வரக்கூடிய நல்ல நாளுங்க கடகராசி அன்பர்களுக்கு. கடகராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்ல போனால் அன்னைக்கு தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சிந்தனைகள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது உங்களுக்கு தெரிய வரும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழிலில் ஆர்வம் ஏற்படுங்க. சரிங்களா? ஆகில நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு துணைக்கு அல்லது கூடவே இருக்கிறவங்க உங்களை புரிஞ்சிக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சிம்மராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஏழாம் இடத்துல சந்திர பகவான் வீற்றிருந்தாலும் காரியத்தில் சிறு சிறு தொய்வுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. கேட்ட இடத்துல கிடைக்காது, கிடைச்ச இடத்துல நீங்கள் கேட்க மாட்டீங்க. ஆமாங்க, இன்றைய நாள் அப்படி தான். அது இருந்தால் இது இல்லை, இது இருந்தால் அதுவும் இல்லை, இதுவும் அதுவும் சேர்ந்து இருந்தால் இவனுக்கு இங்கே இடம் இல்லைங்கிறது மாதிரி இன்றைய நாள் நீங்கள் நினைப்பதொன்று நடப்பதொன்றாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் முடிந்தவரை எச்சரிக்கையாக யாரிடம் பேசவும், விவாதம் வாதத்தை தவிர்த்துருங்க. சரிங்களா? சிம்ம ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தெற்கு, தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையின் சிந்தனை என்ன, அந்த சிந்தனையால் என்ன நடக்கும் என்கிறத பற்றி இன்றைக்கி ஆராய்ச்சியே நடத்தலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய செயல்திறன் இருக்கும், புத்தியோட செயல்திறன். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழம்பிய நீர் தெளிவு பெறுவது போல் இன்றைய நாள் கொஞ்சம் மனசு ரிலாக்ஸ் ஆகிடும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய முயற்சி எதுவாயினும் அது நல்ல பலன் அளிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. ஆறாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருந்தாலும் கூட உங்களுடைய திறமைக்கு ஏற்ப ஊதியம் உண்டு என்பது போல இன்றைய நாள் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. சரிங்களா? உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை, ஆமாங்க, தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் பொன் நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மதிப்பு அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய குடும்ப தேவைகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனதிலே ஒரு விதமான ஆர்வம் அதிகரிக்கக்கூடும் இன்னைக்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களின் இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். அது 1 லட்சம் வரணும், இதில் 4 லட்சம் வரணும், இதில் 3 லட்சம் வரணும்னு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் வருவது தான் இன்றைக்கி வரும். 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்பில் ஆசைகள் நிறைவேறுவதற்கான சாத்தியக்கூறும் உண்டுங்க. சரியா? துலாம் ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுசரித்து போனீங்கன்னாக்கா அமைதியாக நல்லாயிருக்கும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் மனப்புழுக்கம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும்.
விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருப்பதனால தாய் வழி சந்த வழி சொந்தங்கள் இன்னைக்கு உங்களை விட்டு கொடுக்காது. ஆக இன்றைய நாள் உறவினர்கள் உறவு உங்களுக்கு தேவைப்படும் நாளாக அந்த நாள் இருக்கும். அதன் கூட உங்களுக்கு தனிமையில் சில பிரச்சனைகள் இருந்து அதை மாறுவதற்கான சூழலும் ஏற்படும். இன்னைக்கு சில பழக்கங்களை விட்டுவிடுறதுக்கான வாய்ப்பும் உண்டுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களை அனுசரித்து போனீங்கன்னா வாழ்க்கையில் உயரத்துக்கு வரலாம். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும்னு சொல்லிட்டேன். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மனமிட்டு பேசுங்க, எல்லாம் சரியாயிடும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பெற்றோர்களின் ஆதரவும் மூத்த சகோதரின் ஆதரவும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் நல்ல ஃபேவராக உங்களுக்கு இணையாக திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 3ஆம் இடத்திலே சந்திரன் இருந்து உங்களை வழி நடத்துகிறாரு. அதிர்ஷ்டமான எண்ணும் உங்களுக்கு 3 தான். ஊதா நிறம் இன்னைக்கு உங்களுக்கு பிடித்த கலர். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா வெற்றி கிடைக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய சிந்தனையை மறுபடியும் மறுபடியும் கிளறிட்டே இருக்காதீங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் விவேகமாக சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சந்திரா அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறங்க. இன்றைய நாள் உங்களுக்கு 2ஆம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் ஏதோ ஒரு அச்சம், பயம் இதெல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு மனதிலே ஒரு படபடப்பு, சடசடப்பு இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி அலுவலக பணியில் எப்போ நமக்கு வேலையை விட்டு நிற்க சொல்கிறாங்களோ, என்ன பண்ண போகிறாங்களோன்னு ஒரு இனம் தெரியாத பயம் இருந்த வண்ணமே இருக்கும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. டிரான்ஸ்ஃபரை பற்றி பார்க்குறதா, இல்லை இடம் மாறுதலை பற்றி கவலைப்படுறதா, இல்லை வேலை இல்லைன்னு வீட்டுக்கு போக சொன்னாங்களா அதை பற்றி நினைக்கிறதா என்பது மனதிலே உங்களுக்கு பெரும் புழுக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மகர ராசி அன்பர்கள் கொஞ்சம் மனக்கலக்கம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறங்க. கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய நல்ல நாளாகவும், 1ஆம் இடத்திலே சந்திரன் இருப்பதனால நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இந்த நாளில் பணம் வருவதை யாராலும் தடுக்க முடியாது கும்பராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கும்பத்துக்கு கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய விருப்பங்களும் ஆசைகளும் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய நல்ல நாளுங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சிறு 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 தடங்கள் உங்களுடைய காரியத்தில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் கவனிச்சிக்கிங்க. 12ஆம் இடத்துல சந்திர பகவான் உங்களுக்கு மறைஞ்சிருக்கிறதுனால மனமொரு குரங்கு என்பது போல் உங்களுக்கு இன்றைய நாள் மனதிலே பட்டதை வெளியே சொல்ல முடியாமலும், வெளியே சொன்னதை கண்டதை ரசித்ததை மனதுக்கு எடுத்து சொல்ல முடியாமலும் இந்த நாள் உங்களுக்கு கொஞ்சம் இருதலை கொல்லியாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரை எல்லா செயலிலும் உங்களுக்கு தடங்கள் தெரியும். மீன ராசி என்பவர்களுக்கு தடங்கள் என்பது தெரிய வரும். ஆக அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் வெண் சாம்பல் நிறங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் கருத்து வேறுபாடு மாறக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ஆதரவு மற்றவங்களுக்கு இன்னைக்கு நீங்கள் கிடச்சிடும், கொடுத்துருவீங்க. அதனால் மற்றவங்க சந்தோஷப்படுவாங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் விழிப்புணர்வு அவசியம் தேவைப்படக்கூடிய நல்ல நாளுங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் நட்சத்திர அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வார் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.